ஹாய், நாங்கள் கொஞ்சம் பிளான்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். நாலஞ்சு பிளான்ட்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். என்னென்ன பிளான்ட்ஸ் வாங்கினோன்னு பார்க்கலாம். நாங்கள் பன்னீர் ரோஸ் ரெண்டு வாங்கியிருந்தோம், light pink and dark pink. ஹைபிஸ்கஸும் light and dark வாங்கியிருந்தோம், light pink and dark pink வாங்கியிருந்தோம். ஆம்லா வாங்கியிருந்தோம் அண்ட் கோவா, நாட்டு கோவா வாங்கியிருந்தோம். இதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அதை எப்படி வந்து நீங்கள் Gardening பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் ஒரு குழி தோண்டிட்டு நாங்கள் வந்து கொக்கோ பீட்டுன்னு ஒரு ப்ராடக்ட் போட்டோம். கொக்கோ பீட் வந்து செடிகளுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நியூட்ரியன்ட்டு. அது வந்து நீங்கள் சாதாரண மண் போட்டிங்கன்னா வந்து சீக்கிரமாக தண்ணி உறிஞ்சிடும். ஆனால் கொக்கோ பீட் போட்டு நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து அந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு அப்படியே தக்க வச்சுட்டு இருக்கும். நம்ம ரொம்ப நேரத்துக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை. காலையில் ஊற்றிட்டிங்கன்னா ஈவினிங் ஊற்றினா போதும். அந்த மாதிரி வந்து யூஸ் ஆகும் கொக்கோ பீட். கொக்கோ பீட் வந்து செடிகளுக்கு இந்த கார்டனிங்லாம் பண்ணுவாங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு தண்ணி விட தேவையில்லை. அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்து வாட்டரிங் கன்சிஸ்டன்சி அப்படியே தான் இருக்கும். கொக்கோ பீட் போட்டுட்டு செடி நட்டதுக்கப்புறம் அது மேலே மண்ணை போட்டு லைட்டாக இது பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி.